Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் திட்டம் ரத்தானதற்காக மத்திய அரசிற்கு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதில் பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களும் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கிஷன் ரெட்டி அவர்களும் கலந்து கொண்டார்கள். அதில் இருவரும் உரையாற்றினார்கள் அந்த மக்கள் மத்தியில். அதில் அண்ணாமலை அவர்கள் உரையாற்றினார். உரையாற்றினது மட்டுமா, திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நேற்று யாருமே திமுக காரங்க தூங்கி இருக்கவே மாட்டாங்க, அப்படி ஒரு குண்டுங்க அது. என்னன்னு நம்ம பின்னாடி பார்ப்போம். அதை அண்ணாமலை அவர்கள் உரையாற்றும் போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுகிறேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு எதிரான திட்டங்களை எப்பொழுதும் செயல்படுத்த மாட்டார், கொண்டு வர மாட்டார், அது அவருடைய ரத்தத்திலேயே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
நானும் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தாங்க ஐயா. விவசாய குடும்பத்தில் தான் பிறந்தேன். இங்க இருந்தவங்க எல்லாமே விவசாய குடும்பத்தில் தான் பிறந்திருக்க. நம்முடைய குழந்தைகள் எத்தனை பேர் விவசாயம் செய்ய போறாங்க உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா விவசாயம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தா தெரியுங்க ஐயா, முல்லை பெரியார் அணையினுடைய பாசனம், ஒருபோக விவசாயம் எல்லா இடத்துலையுமே இருக்கு. 250ற்கு மேற்பட்ட கோவில்கள் இந்த மண்ணில் இருக்கு. எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணை காக்கக்கூடிய கள்ளழகர் கோயில் இங்க இருக்குதுங்க ஐயா. இந்த பகுதியில எல்லோருமே நீங்கள் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டேன். கிட்டத்தட்ட 4980 ஏக்கர், 5000 ஏக்கர் கிட்டத்தட்ட மத்திய அரசு சார்பா வெளியிட்டிருக்கிறாங்க. டங்ஸ்டன் எடுக்க போறாங்க, சுரங்கத்திலிருந்து டங்ஸ்டன் எடுக்க போறாங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா, நல்லா புரிஞ்சுக்கணும். மோடி ஐயா எப்பொழுதுமே தமிழகத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் எப்பொழுதும் கொண்டு வர மாட்டார். அது மோடி ஐயாவுடைய ரத்தத்தில் அது கிடையாது. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் சம்பந்தமே இல்லை. நமக்கு முன்பு இருந்த அரசு கையெழுத்து போட்டாங்க. நாம பதவிக்கு வந்த பிறகு அது டெண்டர் ஆச்சு.
அதன் பிறகு அண்ணாமலை அவர்களும் மத்திய அமைச்சர் அவர்களும் மதுரைக்கு வரும்போது வர வழியில மத்திய அமைச்சர் பார்த்துருக்காரு, வீட்டு வீட்டுக்கு ஜல்லிக்கட்டு காளை இருந்திருக்கு. அதுக்கு மத்திய அமைச்சர் வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்டிருக்காரு, என்ன வீடு வீடுக்கு காளை நிற்கிது அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார், இங்க இருக்கக்கூடிய பெண்கள் கூட நேருக்கு நேர் காளையின் கண்ணை பார்த்து காளையை அடக்கக்கூடிய வீரம் உள்ளவர்கள். அதனால இங்க வீட்டு வீட்டுக்கு, அதாவது அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஜல்லிக்கட்டு காளைக்கு கரெக்டாக சாப்பாடு போயிடும், அப்படி இருக்கக்கூடிய மண் இது மதுரை மண் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு வரும்பொழுது கிஷன் ரெட்டி ஐயா கேட்டாங்க, எல்லா வீட்லயுமே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நிக்குதே. நான் சொன்னேன், ஐயா நாங்க சாப்பிட்றோமோ இல்லையோ, ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இந்த மண்ணிலே மக்கள் சாப்பிடுவாங்க. அது சின்ன பெண்ணாக இருந்தாலும் ஒரு வீர தமிழச்சி கண்ணை பார்த்து ஒரு ஜல்லிக்கட்டு மாட்டை நிறுத்தக்கூடிய மண்ணு.
அந்த ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டையும் திரும்பி கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. யோசிச்சு பாருங்க. 3 ஆர்டருங்கம்மா, 3 ஆர்டர் 24 மணி நேரத்துல 3 அமைச்சரவை போட வைத்து. ஆனா என்னன்னா நம்ம கட்சி கிட்ட ஊடகம் இல்லை. காலையிலிருந்து இரவு வரை சூரியன் ஏன் உதிக்குதுன்னா மாநில அரசு இருக்கிறனாலதான் உதிக்குது, சூரியன் மறையுதுன்னா மாநில அரசு இருக்கிறனால. நாங்கெல்லாம் பொய்யை சொல்ல தெரியாதவர்கள், உண்மையை மட்டும் நேர்மையாக மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் நம்முடைய மத்திய அரசு கட்சியில் இருக்கிறோம்.
ஐயா, ஒன்றை வந்து திமுக நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக மாதிரி இங்கே பாராட்டு விழா நடக்கல. அந்த மக்கள் அழைத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தை ரத்து செய்ததற்காக அந்த மதுரை மக்கள் மத்திய அரசை அழைத்திருக்கிறார்கள், மத்திய அமைச்சரை அழைத்திருக்கிறார்கள் பாராட்டு விழாவிற்கு. அந்த மக்கள் சார்பாக நடந்த விழா இது. திமுக மாதிரி ஏ ஓடு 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 டங்ஸ்டனை ரத்து பண்ணிட்டாங்க, அவங்க பாராட்டு விழா வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாராட்டு விழா வச்சு அந்த கிரெடிட் எல்லாம் எடுத்துக்கலாம், எங்கே அண்ணாமலைக்கு போயிட்டா என்ன பண்ணுறது அந்த கிரெடிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு முந்திக்கிட்டு அவங்க பாராட்டு விழா நடத்தலை. அந்த மக்கள் அழைத்து மத்திய அமைச்சர் வந்திருக்கிறார்.
பாராட்டு விழா எங்கேயும் போக மாட்டோம். இந்தியாவிலே பாராட்டு விழா என்று பாரதிய ஜனதா கட்சி எங்கேயுமே போகாதுங்கம்மா. பெரியவங்க இருக்கிறீங்க, நீங்க பாருங்க, எங்கேயாச்சும் நாம பாராட்டு விழான்னு எடுத்திருக்கிறோமா? போக மாட்டோம். எதற்காக ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னா, அம்பலக்காரர் ஐயா அன்னைக்கு சொன்னாங்க, ஐயா உங்களை தேடி வந்தோம், எங்களுக்கு மரியாதையா உபசரிச்சு காஃபி டீ எல்லாம் கொடுத்து சமமாக உட்கார வச்சு 1 மணி நேரம் எங்களோட பேசினேன். எங்களை தாண்டி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் வர வேண்டும், எங்களை பார்க்க உங்களுக்கு நாங்க உபசரிக்கணும், வரணும். ஆனால் இன்னைக்கு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்தது வந்து நீங்க பாராட்டுறீங்க இல்லைங்கம்மா, அவர் கடமையை செஞ்சிருக்கிறோம், எங்களுடைய கடமையை நாங்கள் செய்திருக்கின்றோம். கிஷன் ரெட்டி ஐயா கடமையை செஞ்சிருக்கிறாங்க. மோடி ஐயா உங்களுடைய பேச்சை உங்களுடைய குரலை கேட்டு எப்பொழுதும் தமிழகத்தின் பக்கம் இருப்பேன் என்பதை மறுபடியும் ஒரு முறை நமக்கு உணர்த்தி இருக்கிறார்.
இந்த திமுக ஒரு விஷயத்தை சொன்னிச்சு, நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டமன்றத்தில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றதுனால தான், தீர்மானம் போட்டதுனால தான் இந்த டங்ஸ்டனை மத்திய அரசு ரத்து பண்ணிச்சு. ஏன்னா மாநில அரசுக்கு வந்து மத்திய அரசு பயந்துருச்சு, மோடி வந்து பயந்துட்டார் திமுகவை பார்த்து அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்துச்சு இந்த திமுக. அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ரஷ்யா உக்ரைன் போர் பிரச்சனைகளை நம்ம பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவங்க மாநில அரசை கண்டா நாங்கள் பயப்பட போகிறோம், மோடி பயப்பட போறாரு, இவங்க தீர்மானம் போடுறது தான் இவங்களோட வேலையே, எந்த விஷயம் வரட்டும் தீர்மானம் போடுறது தான் இவங்களோட வேலையே அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன், டங்ஸ்டனுக்கு தீர்மானம் போட்ட முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாடு அரசு, உங்களுக்கு பரந்தூர் கண்ணுக்கு தெரியலையா? பரந்தூர் விமான நிலையம் வருவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அதற்கு ஒரு தீர்மானம் போடுங்க, ரத்தாகுதான்னு பார்ப்போம், உங்களுக்கு மோடி பயப்படுறாரான்னு பார்ப்போம், மாநில அரசுக்கு திமுக அரசுக்கு மத்திய அரசு பாஜக அரசு பயப்படுதான்னு பார்ப்போம், அதை பண்ணி காட்டுங்க.
ஐயா, சட்டசபையில தீர்மானம் போட்டதால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். வார வார சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. உங்களுக்காக, இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்காக, உங்களுடைய குரலுக்காக, உங்களுடைய அழுகைக்காக, உங்களுடைய பேச்சுக்காக மோடி ஐயா உங்களோடு இருந்து ரத்து பண்ணியிருக்கார். வேற யாருக்காக இல்லைங்க. எனக்கு தெரியுங்க ஐயா, இந்த மேடையில அரசியல் பேசக்கூடாது. போன முறை நான் வந்த பொழுது கூட வெள்ளிமலை யாண்டி சுவாமி திருக்கோவில் முன்பு நின்று அரசியல் பேசலைங்க ஐயா. மாநில அரசு மத்திய அரசு என்று பேசுவேன் நான். இன்னைக்கு ஒரே விஷயத்தை மட்டும் இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் சொந்தக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஸ்டாலின் ஐயா வந்தாங்க, சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மேடையிலிருந்து நான் பதில் பேசாமல் சென்று விட்டால் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்ற அர்த்தம். ஐயா, சட்டசபையில தீர்மானம் போட்டனால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். வார வார சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. உங்களுக்காக, இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்காக, உங்களுடைய குரலுக்காக, உங்களுடைய அழுகைக்காக, உங்களுடைய பேச்சுக்காக மோடி ஐயா உங்களோடு இருந்து ரத்து பண்ணியிருக்கிறார். வேற யாருக்காக இல்லைங்க ஐயா. மாநில அரசு மிரட்டிருச்சு. மாநில அரசனுடைய மிரட்டலுக்கெல்லாம் மோடி அவர்கள் எப்பொழுதும் பயந்தது கிடையாது. அப்படிலாம் ஆட்சியில் உட்கார முடியாது. இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய கண்ணை விரல் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு பார்த்து பயப்படுற மனிதர் அவர். உங்களுடைய அன்பிற்காக பயந்து இங்கே வந்திருக்கின்றோம். உங்கள் அன்புக்காக, உங்க அன்புக்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுடைய அன்புக்காக இங்கே வந்திருக்கின்றோம். வேற எதுக்கு வரலைங்க.
அண்ணாமலை அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார் தமிழக அரசுக்கு, முதல்வருக்கு. நேற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவியுங்கள். ஐயா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கு மாநில அரசிற்கு மட்டுமே தகுதியும் உரிமையும் இருக்கிறது. முதலமைச்சர் தான் சொன்னாரே, மதுரைக்கு பாராட்டு விழாவில் சொன்னாரே, மதுரையில் அந்த மக்களை பார்த்து உங்களோட சந்தோஷத்தை பார்க்கறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன், உங்களுக்காக தான் திமுக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும், தீர்மானம் போட்டோம், உங்களோட ஓட்டு முக்கியம், உங்கள் வீட்டு பிள்ளையா நீங்கள் நினச்சி எனக்கு ஆதரவு கொடுங்க, உங்களோட நாங்கள் எப்பவும் நிற்போம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னாரே. எங்கே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிங்க பார்க்கலாம், அறிவிச்சிருங்க, அந்த மக்களுக்காக, அந்த மதுரை மக்களுக்காக அறிவிங்க பார்க்கலாம்.
பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீரை பார்த்து ஒரு விவசாய பூமியாக பச்சை பசேல் எப்படி இருந்துச்சோங்க ஐயா. 20 ஆண்டு கழித்தும் அது பச்சை பசேலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை மோடி ஐயா ரத்து பண்ணியிருக்கிறார். 20 ஆண்டு கழித்தும். ஆனால் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவியுங்கள், அறிவியுங்க, அறிவியுங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான முழு உரிமையும் தகுதியும் மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்கு, மத்திய அரசு கையில் இல்லை.
எங்கள் வேலையை நாங்கள் செய்து காட்டியிருக்கின்றோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இந்த பகுதி எப்பொழுதும் பச்சை பசேல் என்று எப்பொழுதும் இருக்கணும். உங்களை தாண்டி இன்னும் 10, 15, 20 தலைமுறைக்கு விவசாயத்தை சார்ந்த குடும்பங்கள் இங்கே வாழ வேண்டும் என்றால் அதற்கு முயற்சி எடுக்கும். அதான் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை. இன்னைக்கு வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து நாங்க சொல்றோங்க ஐயா, வெள்ளாளப்பட்டி மண்ணிலிருந்து சொல்றோம். நாங்க சொல்லித்தான் மத்திய அரசு ரத்து பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல போஸ்ட்மேன் வேணாம். அதை பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நாங்கள் செய்து விட்டோம். தொடர்ந்து உங்களுக்காக எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி உழைக்கும். உங்களுக்கு உயிரை கொடுத்து தமிழகத்தை உயர்த்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் எங்களை அர்ப்பணித்திருக்கின்றோம். அதனால எப்பொழுதுமே மத்திய அரசு நீங்க சந்தேகப்படாதீங்க. நான் கையெடுத்து கும்பிடுறது, மத்திய அரசின் மீது எப்பொழுதும் சந்தேகப்படாது.
பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். என்ன குண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் பிரச்சனை நடந்ததில் அதில் இன்வால்வ் ஆன அந்த ஞானசேகரனோட கால் ரெக்கார்டை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதை சொன்னது மட்டும் இல்லாமல் விரைவில் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்படி எடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு, சட்டத்திற்கு புறம்பாக தான் எடுத்தேன், உண்மை தெரியணுங்கிறதுக்காக எடுத்தேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அதிரடியா சொல்றேன்னா, ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் 23 டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு, 24 யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது, ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் என் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, 23ஆம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா 25ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதையெல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன், நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறான்னு நான் பாக்குறேன். எஸ்ஐடி அந்த வேலையை செய்தா.
இந்த அண்ணாமலைக்கு வந்து இந்த முதலமைச்சரோட தூக்கத்தை கெடுக்கிறதே வேலையாக போச்சு. இதை சொல்லிட்டு போயிட்டீங்களே, நேற்று முதலமைச்சர் தூங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நேற்று இரவு சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? என்ன ஆக போகுதோ, இவர் என்னத்தை வெளியிட போகிறானோ, நம்ம என்ன பண்ண போகிறோமோ, இவன் நம்மளை காலி பண்ணாமல் விடமாட்டான் நாட்டுக்குது அப்படின்னு புலம்பி தள்ளியிருப்பார் நேற்று நைட்டு. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? தமிழக மக்களே, இந்த அண்ணாமலை என்ற மனிதரை பாருங்கள். அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்காக, அந்த பெண் பிள்ளைக்காக, இந்த தமிழக மக்களுக்காக நீதி வேண்டி செருப்பு கூட அணியாமல் இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் தமிழக மக்கள். பாஜகவின் மத்திய தலைமைக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் அண்ணாமலை அவர்களை மாற்றி பாருங்கள். தமிழக பாஜகவின் மாநில தலைவரிலிருந்து அண்ணாமலை அவர்களை மாற்றி பாருங்கள். இதே 11% ஓட்டை பாஜக வாங்கிருச்சு அப்படின்னா நான் இந்த சோசியல் மீடியாவில் பேசுறதே நிறுத்திடுறேங்க ஐயா, நிறுத்திடுறேன். அண்ணாமலை அவர்களை மாற்றி பாருங்க. இதே பர்சன்டேஜ் இதற்கு மேலே 1% அதிகமாக வாங்கினாலும் சோசியல் மீடியாவில் பேசுறதை நான் நிறுத்திடுறேன்.